பரிசுத்த ஸ்தலத்தில், அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுகிறவன்.
ஸ்தலத்தில் நிலைத்து இருப்பார்.
எல்லாரும் வாசம் பண்ண முடியாது. நீங்கள் நம்ம எல்லாரும் இன்றைக்கி சபையில் இருக்கிறோம், இன்றைக்கி திருவிருந்து எடுத்துருக்குறோம், இன்றைக்கி திருவிருந்து மறுபடியும் எடுக்க போகிறீங்க, எல்லாரும் சபைக்குள்ளே இருக்கிறோம். இதில் ஒரு பெரிய காரியம் என்னென்னா, அந்த பர்வதத்துக்கு நான் போக வேண்டும். எல்லாரும் சொல்லுங்கள்.
அல்லேலூயா.
அதில் போட்டிருக்குது இதில் அதில் தங்குறது வேற, இதில் என்னென்னமா ஏறணுமா. என்னது ஏறணும்? கப்பலில் நான் ஏறி இருக்கிறேன். ஆமாம், கிட்டமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் ஏறிடலாம், படி இருக்கும். உயரமாக போயிடுச்சு, லோடெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா மேலே போயிடும், ஒரு பணம் மரத்துக்கு உயரத்துக்கும் போயிடும் மேலே. அப்போ ரெண்டு கைத்தை கட்டி தான் விட்டுருப்பான். அப்படி அது இங்கேயும் இங்கேயும் ஆடு ஏற முடியும். அப்போ இதில் என்ன போட்டிருக்குது? ஏறுகிறது கஷ்டம். என்னது ஏறுகிறது கஷ்டம், பயங்கரமானது. அதான் அவர் சொல்றாரு, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில்.
யார் நிலைத்திருப்பார்?
இன்னொரு கேள்வி, 15ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தாவே, ஆமா, அங்க வேற அங்க ஒரு கேள்வி கேட்கிறார். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார் போல தெரியுது. அப்படியே ஒரு கேள்வி அவருக்குள்ள எழும்புது. என்ன கேள்வி? கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், வாசம் பண்ண முடியும்? அப்போ அதுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குது. எல்லாரும் அங்கே போக முடியாது. எல்லாரும் சில சென்னைக்கு போகிறீங்க, சில இருக்குது. இப்போ நம்ம இங்கே அமெரிக்கா நிறுவனம் வந்து இங்கே இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது, நாகப்பட்டினத்தில் இருக்குது. அங்கே நீங்கள் என்ன செய்ய முடியாது, நம்மளே போக முடியாது. தமிழ்நாட்டுக்காரங்க யாரும் என்ன செய்ய முடியாது. அமெரிக்கா நிறுவனம் இந்தியாவுக்குள்ளே இருக்குது, பட் ஆனால் அங்கே உள்ள யாரும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அப்போ ஒரு சாதாரண ஒரு காரியம் அப்படி இருக்கும்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க அன்பானவர்களே. அப்போ இது சாதாரணது கிடையாது, இது கர்த்தருடைய பர்வதம். ஆமென், அல்லேலூயா. இது கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரம், அவருடைய கூடாரம், அவருடைய பர்வதம், அவருடைய கூடாரம், அவருடைய பரிசுத்த ஸ்தலம், வாசம் அதில் இருக்குது பரிசுத்த பர்வதம். அப்போ அந்த பர்வதம், கர்த்தாவே கூடாரம் இந்த பக்கம் போட்டிருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு குவாலிட்டி வேணும், இதுக்கெல்லாம் ஒரு குவாலிட்டி வேணும். அதுக்கு தான் சபை, அதுக்கு தான் வேதத்தை எழுதி கையில் கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். இதை டெய்லி படிக்கணும், இதை டெய்லி படிக்கணும். இது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி புரியும். ஒரு வசனத்தை எடுத்து ஒரு 15 பாஸ்டரை கூட்டிகிட்டு வந்து இதில் எல்லாத்துக்கும் இந்த தலைப்பில் இந்த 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 வார்த்தை இருக்குது, இதை பேசுங்கன்னா 15 பேருக்கும் என்ன உண்டாகும், வேறு வேறு தாட்டு உண்டாகும். இவங்களை அப்படியே வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 50 பேரை எடுத்து 50 பேரில் உட்காந்து பேசுனா அவங்க 50 பேர் அதில் எல்லாருமே வித்தியாசமாக இருக்கும். இதுக்குள்ளே பயங்கரம். Because of mailing to the Holy Spirit. இதுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை இருக்கிறது. அன்பானவர்களே, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னா நீட்டுக்கு the steps showing the heart, நீட்டுக்கு போகிறோம்.
அதில் தேர்ச்சி அடைகிறோம். அதில் நல்லா மார்க் எடுத்துட்டோம்னா கவர்மெண்ட்டில் என்ன கிடைக்குது? சீட்டு கிடைக்குது, இல்லைன்னா ப்ரைவேட்டில் கிடைக்குது. நம்மளுடைய குவாலிட்டிக்கு தகுந்தாப்புல, நம்ம படிப்புக்கு தகுந்தாப்புல, மார்க்கு தகுந்தாப்புல நம்ம என்னமோ செஞ்சு ஒரு வாழ்க்கையை முன்னேற்றுகிறோம். ஆனால் அங்கே போகிறதுக்கு நிறையா தேவைப்படுகிறது, நிறையா தேவைப்படுது. டெவர்ஸ் பிளெஸிங், ஆமாம், அதில் நிறையா தேவைப்படுகிறது. இந்த காரியத்துக்குள்ளெல்லாம் இருக்கிறவர்கள் மட்டும்தான் அங்கே போக முடியும். ஆமாம், நிறைய பேர் சொல்ல நினைக்கிறாங்க, ஞானஸ்தானம் எடுத்தால் போயிடலாம், சர்ச்சைக்கு போனால் போயிடலாம், ஏதோ கர்த்தருக்கு ஊழியத்துக்கு கொடுத்தா போயிடலாம், நானும் ஊழியத்தில் பங்கு பெற்றிருக்கிறேன், நிறையா ஊழியங்களுக்கு செய்கிறேன், அங்கே போகிறேன் அங்கே போகிறேன், ஆமாம் அப்படி பார்க்குற செய்கிறேன் நிறைய அதெல்லாம் வச்சுலாம் செஞ்சிட முடியாது. அதெல்லாம் வச்சு அதெல்லாம் வந்து உங்களுக்கு பேஸ், அதெல்லாம் வந்து உங்களை என்ன செய்யும்னா, அது ஆண்டவர் சொல்லலாம், இவன் அங்கே இடத்துல சொல்கிறாங்க, இவன் நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தை கட்டி கொடுத்தான். அது வந்து ஒரு இன்க்ரீஸ் பண்ணும், உங்களை கொண்டுட்டு வரும், நல்லதுக்கு தான் கொண்டு வரும். ஆனால் முழுமையாக வேதத்தில் இருக்கிற காரியங்கள் யார் யாருன்னு நீங்கள் கேட்டிருக்குது. 24 போட்டிருக்குது, வாசிக்கலாம். இதில் வந்து அவருடைய பர்வதம், இது பரிசுத்த ஸ்தலம், இது ரொம்ப விசேஷமானது. பரிசுத்த ஸ்தலத்துக்கு எல்லாருமே போக முடியாது. பரிசுத்த ஸ்தலத்தில் எங்கே போக முடியாது? இப்போ தூக்கம் வரும், கண்ணை கட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் எங்கே போக முடியாது, தூங்கிடக்கூடாது, அப்படிதானே? ஆமாட்டேன், நல்லது. அப்போ என்ன ஒரு காரியம்னா, பரிசுத்த ஸ்தலம். ஆண்டவர் சொன்னார், இந்த மலையை சுற்றி யாருக்கிட்ட என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. அவர் சொன்னார், நான் எல்லாத்துட்டையும் சொல்லிட்டேன், அதெல்லாம் வரமாட்டேன். நான் சொல்ற திருப்பி போக்கில என்ன செய், அவன் அந்த மனுஷன் மட்டும்தான் அந்த பர்வதத்துக்கு போனான். அல்ல இல்லையா? அந்த மனுஷன் மட்டும். காரணம் என்ன, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. 40 வருஷம் வனாந்தரத்தில் அவ்வளோ கற்று தேர்ச்சி அடைந்து ஒரு பெரிய முதன்மை ஆகி 40 வருஷம் ஆடு மேய்ச்சான் அந்த மனுஷன். ஆமென். சும்மா அங்கே பர்வதத்துக்கு போயிட முடியாது. இன்றைக்கி நான் ஒரு சின்ன கஷ்டம் தாங்க மாட்டேங்கிறேன், ஒரு நஷ்டம் பொறுத்துக்க மாட்டேங்கிறேன், ஒரு விதமான வார்த்தை என்னால் தாங்க முடியாது. 40 வருஷம் வனாந்தரத்தில், ஆமென், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இல்லாமல் என்ன நடந்துருச்சு? கல்யாணம் நடந்துருச்சு. ஆமென், அப்படிதானே? அக்கா இல்லை அண்ணன் இருக்கிறா, இன்னும் சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க, கோத்திரங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் என்ன கிடையாது. அங்கே போனால் அங்கே பார்த்தா இதை முடிச்சுக்கிட்டோம், சரி முடிச்சுக்கிடுங்க. அவன் எவ்வளோ பெரிய கற்று தேர்ந்தவன் தெரியுமா? அவன் பயங்கரமான இன்ஜினியர், பயங்கரமானவன் வேதத்தில். அவனுங்க அவனை கொண்டு போய் என்ன மேய்க்க விட்டாங்க? ஆடு மேய்க்கவன். என் தகுதி என்ன, நாங்கள் யார், நாங்கள் எப்படி இருக்கிறோம், எங்கே, அதெல்லாம் இல்லை. அங்கே ஆடு ப ப ப ப ப ஆடு தான் மேட்ச். அவனுடைய தாழ்மையை கர்த்தர் பார்த்து அந்த பர்வதத்துக்கு மேலே கொண்டு போனார். ஹல்லேலூயா. அதுக்கு பேர் கொடுமுடின்னு சொல்லி இன்னும் எடுத்தா நேரம் ஆயிடும். நான் அதெல்லாம் கொண்டு போகல, அந்த இடத்துக்கு கொண்டு போகல, வேற சொல்லிட்டு நான் போகிறேன். இந்த ஸ்லஸ்ட் ஹால் த பிரைஸ். அப்போ ஒரு மலைக்கு அடிவாரத்தில் கர்த்தருடைய சத்தம் அங்கிருந்து வருகிறது. அதுக்கே பக்கத்தில் யாருமே என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டார் ஆண்டவர், வரக்கூடாது. ஹெவல் சுட்டெரிச்சிருவாங்க, அப்படி சாம்பலா போயிடும்.
ஆனா இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவின் கிருபையினாலே இன்னைக்கு ஆண்டவரை தேடுகிறோம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
இந்த இடம் எனக்குரியது மாத்திரமல்ல. ஆமா, யார் தகுதியோ அவங்க இந்த இடத்துல வரலாம். அல்லேலூயா. அப்படிதான் சொல்றோம், அப்படிதானே? அது ராஜரீக ஊழியம் இது. அன்னைக்கு அடுத்தது வேற, அது பழைய உடன்படிக்கை, இது புது உடன்படிக்கை இருக்கார்கள். 24வது சங்கீதத்தில் நம்ம மறுபடியும் வாசிக்கலாம். வாசிங்க, 3வது வசனத்தை வாசிக்கலாம். பர்வதத்தில் ஏறுவான்,
யார் அவருடைய
நிலைத்திருப்பான். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ ஒரு குவாலிட்டி இருக்கிறவங்க தான் அங்கே போக முடியும். அங்கே போய் நான் பணத்தை காமிக்கவே முடியாது, அங்கே போய் என் நகையை காமிக்க முடியாது, என் இடத்து மதிப்பை காமிக்க கூடாது. உங்கள் மதிப்பு எவ்வளோங்க போச்சுங்க, உங்கள் இடம் எவ்வளவுங்க, ஐயோ இப்போல்லாம் கோடியை தாண்டிடுச்சு, எத்தனை கோடி நான் வச்சுருந்தாலும் அங்கே போனால் அது ஒன்றுமே யூஸ் ஆகாது. படிப்பை காமிக்க முடியாது, எதுவுமே காமிக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அது பரிசுத்த பரிசுத்த வாட்டி பரிசுத்தவான்கள் தான் போக முடியும். தேவனுக்காக இருந்தவர்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருக்கு உண்மையாக வாழ்ந்தவர்கள். அப்போ 4வது வசனத்தில் போட்டிருக்குது, வாசிக்கலாம்.
கைகளில் சுத்தமுள்ளவனும்
கையில் சுத்தமுள்ளவனாய் இருக்கப்பட வேண்டும். Because of my father. நான் டெய்லி கையை கழுவுறேன், காலையிலையும் கழுவுறேன், சாயந்தரமும் கழுவுறேன், கேன்வாஸ் போட்டு கழுவுறேன். அந்த சுத்தம் கிடையாது. கை சுத்தம். Because trailing in the heart. ஆமென். கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசு இருக்கக்கூடாது.
இருதயத்தில் மாசிதில்லாதவனாக இருந்து
இருதயத்தில் மாசு இருக்கக்கூடாது. இப்போ சர்ச்சில் இந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியான கருவியை கண்டுபிடிச்சி அங்கே வச்சு உள்ளே வரணும், கிங்கி நடிச்சுன்னா அப்படியே எல்லாரும் வெளியே போகலாம். எத்தனை பேர்? நான் நீங்கள் எல்லாருமே எங்கே தான் இருக்கணும்? வெளியே தான் இருக்கணும். நம்மளை ரொம்ப நீட்டாக விட்டுருக்கிறார் ஆண்டவர். ஆமாம், ஃப்ளைட்டுக்கு ஏற போகும்போது கத்தி வச்சுருந்தா என்ன சத்தம் கேட்குது? கீ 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 கீன்னு சத்தம் கேட்டுருது. வெளியே கொண்டா எடுத்து தூர போட்டுருவான். கர்த்தருக்கு சோத்திரம். இப்போ இந்த குவாலிட்டியெல்லாம் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வச்சு ஒரு மிஷின் வச்சு இதை பூரா ஃபிட் பண்ணி ஏற்றி கர்த்தருக்கு சோத்திரம் வாசு உள்ள வா அப்படின்னா அங்கே என்ன அடிக்கும்? அடிக்குமா? அடக்காத ஏன்னா நம்ம சரியில்லை, சரியில்லை. நமக்கு நல்லாவே தெரியும். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நான் இன்னும் எரிச்ச போகலை, கோபம் போகலை, டென்ஷன் போகலை, பொறுமை இல்லை, அமைதி, நிறைய காரியங்கள் எக்ஸ்ட்ரா பேசிடுறோம், நிறைய காரியங்கள். த டெவல்ஸ் கிராஸ்ட். அப்போ என்னன்னா கை சுத்தம், இருதயம் மாசு இல்லாமல் இருக்கணுமா? அந்த அந்த இடத்துக்கு போகணும்னா இருதயம். அவர் கேள்வி எழுப்பினாரு.